நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவனுக்கு பல நாமங்கள் உண்டு. அவைகளை தியானிப்பது நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். இன்றிலிருந்து கர்த்தருடைய நாமங்களில் ஒவ்வொன்றாக நாம் தியானிக்க ஆரம்பிக்கலாம். நாம் தியானிக்கிற நாமங்கள் நாம் வாசிக்கிற தமிழ் வேதாகமத்திலும் ஆங்கில வேதாகமத்திலும் சில நாமங்கள் நேரடியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மூல பாஷையாகிய எபிரேய பாஷை, கிரேக்க பாஷையிலே அவைகள் அப்படியாக கூறப்பட்டிருக்கும். ஆகவே இப்பொழுது நாம் அதை தியானிக்க ஆரம்பிப்போம்.
ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் ஆதியிலே வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தாராம். அவர் சிருஷ்டிகர்த்தர் எலோஹிம். எலோஹிம் என்றால் who creates, அவர் உருவாக்குகிற தேவன்.
தேவன் நமக்காக பல காரியங்களை உருவாக்குகிறவர். ஏற்கனவே உருவாக்கி இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு தேவையானவைகளை கர்த்தர் உருவாக்க போகிறார். அவர் ஏலோகியம். ஆகவே ஏலோகியமாய் இருக்கிற நம்முடைய தேவனுடைய நாமத்தை உயர்த்துங்கள். உங்களுக்காக பல காரியங்களை அவர் சிருஷ்டிக்க போகிறார்.